Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகையும் சஷ்டியும் வருது. முருகருக்கு நம்ம வந்து எப்படி வந்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம முதல் நாளே பார்த்தீங்க அப்படின்னா பூஜை ஜாமான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிடணும். இந்த வாட்டி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வெள்ளிக்கிழமையில் வருது. இன்னொன்று என்னென்னா, வியாழக்கிழமை பார்த்திங்கன்னா காரடையான் நோம்புக்கு நம்ம ஏற்கனவே வந்து ரெடி பண்ணி வச்சுருப்போம். இப்போ வந்து சுக்லாபட்ச வளர்பிறை சஷ்டி கார்த்திகை ரெண்டுத்துலேயும் சேர்ந்து நமக்கு வர்றதுனால பார்த்திங்க அப்படின்னா உங்களோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து நடக்கும். நம்ம எப்போதும் வீடெல்லாம் சுத்தம் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூம் கீழே வந்து பார்த்திங்க இல்லைன்னா பூஜை ரூம்லேயோ சர்க்கோணம் கோலம் வந்து கண்டிப்பாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்கள்கிட்ட முருகர் ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா அந்த ஃபோட்டோவை நல்லா சுத்தம் பண்ணி நல்லா வாசனையான பூக்கள் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சிலை இருக்குது, வேல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அன்றைக்கி அபிஷேகம் பண்ணுங்கள். அன்றைக்கி ஆறு வகையான அபிஷேகம் செஞ்சுட்டு, ஆறு வகையான நெய்வேத்தியம் செஞ்சுட்டு, ஆறு வகையான பூக்களால் நீங்கள் வந்து அபிஷ் அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆறு வகையான நெய்வேத்தியம், ஆறு வகையான அர்ச்சனை செஞ்சு நான் ஏற்கனவே வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். வேணுங்கிறவங்க அந்த வீடியோவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வசதி இருக்குது அப்படிங்கிறவங்க கோயிலில் கூட நீங்கள் புரோகிதர்கிட்ட சொல்லி இந்த அர்ச்சனையை நீங்கள் செய்யலாம். அதே நம்ம கையால் நம்ம வீட்டிலேயே செய்யும்போது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே கூடுதல் சிறப்பு தான். ரொம்ப உங்களுக்கு நிறைய உங்களுக்கு மந்திரம் தெரியல அப்படின்னாலும் இந்த சரவண பவ, அதுக்கப்புறம் முருகரோட பேர் இதெல்லாம் சொல்லி கூட நீங்கள் உங்களோட அர்ச்சனையை வந்து செய்யலாம். எல்லாத்துக்குமே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து முருகர் வந்து கண்டிப்பாக அருள் கொடுப்பாங்க. நீங்கள் குழந்தை வரத்துக்காகலாம் வந்து விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தயிர் அபிஷேகம்லாம் செய்யுங்க. கோயில்லையும் பார்த்திங்க அப்படின்னா தயிர் வந்து நிறையா அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. எந்த வேண்டுதலாக இருந்தாலுமே பார்த்திங்க அப்படின்னா சாமிக்கிட்ட நீங்கள் சொல்லி நீங்கள் உங்கள் வேண்டுதலை சொல்லி இந்த வெத்தலை தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஆறு வகையான நெய்வேத்தியம் கொண்டு நீங்கள் வந்து நெய்வேத்தியம் சமர்ப்பணம் பண்ணுங்கள். விரதமாக இருக்கிறீங்க அப்படின்னா காலையிலேருந்தே நீங்கள் சாப்பிடாம இருந்து ஆறு மணிக்கு அந்தாண்டே நீங்கள் உங்கள் விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். விரதமாக இருக்க முடியாது அப்படின்னாலும் நீங்கள் இந்த வழிபாடு மட்டும் கூட நீங்கள் செய்யலாம். சாப்பிட்டுட்டு செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள்கிட்ட சாமி சிலைகள் அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வேல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அன்றைக்கி அபிஷேகம் செஞ்சுருங்க. அதே மாதிரி அன்றைக்கி திருப்புகழ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக படிங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதுக்கு நீங்கள் தகுந்த மாதிரி நீங்கள் திருப்புகழ் படிங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். வெத்தலை தீபம் போடும்போது அன்றைக்கி ஆறு ஆறு தீபம் கண்டிப்பாக போடுங்க. உங்களுக்கு கிருத்திகை இருக்கிறதுனால நீங்கள் எப்போதும் நீங்கள் வெத்தலை தீபத்தில் வந்து ஆறு வெத்தலையில் ஒரு தீபம் போடுற நீங்களாக இருந்தாலும் அன்றைக்கிங்க ஆறு தீபம் போடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களோட வேண்டுதலும் பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக டக்குனே நடக்கும்.
நம்ம சேனலில் வெத்தலை தீபம் எப்படி போடணும் அப்படின்னு நான் நிறையா வீடியோ கொடுத்துருக்குறேன். குழந்தை வரத்துக்கு எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னு நான் நிறைய வீடியோ கொடுத்துருக்குறேன். வேணுங்கிறவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ எங்கள் வீட்டில் நான் வந்து செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக ஒரு செவ்வாய்க்கிழமை சாமி கும்பிட்ட வீடியோ தான் உங்களுக்கு நான் இப்போ ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான். செவ்வாய்க்கிழமை ரொம்ப எளிமையான முறையில் தான் நான் சாமி கும்பிட்டுருந்தேன். இப்போ வெள்ளிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா ஆறு வகையான நெய்வேத்தியம் செஞ்சு சாமி கும்பிடலாம் அப்படின்னு இருக்கிறேன். நீங்கள் ஆறு வகையான பழங்கள் கூட நெய்வேத்தியம் வச்சு கூட நீங்கள் சாமி கும்பிடலாம். முருகருக்கு பிடிச்ச திணை மாவு, பஞ்சாமிர்தம் இதெல்லாம் கூட நீங்கள் ரெடி பண்ணி சாமி கும்பிடலாம். நீங்கள் வந்து விரதமாக இருக்கிறீங்க அப்படின்னா காலையில் உங்கள் விரதத்தை தொடங்குறீங்க இல்லையா, காலையிலேயே கூட நீங்கள் வந்து இந்த அர்ச்சனை, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அபிஷேகம், இந்த விளக்கு போடுறது எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஈவினிங் ஒரு நெய்வே நெய் தீபம் ஏற்றிட்டு உங்களோட விரதத்தை கூட நீங்கள் முடிச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி வசதியோ, உங்களுக்கு டைம் எப்படி இருக்குதோ அதுக்கு தக்கனவாறு நீங்கள் வந்து இந்த வழிபாடை வந்து செய்யுங்க. கண்டிப்பாக ஒரு பத்து நிமிஷம் அந்த வெத்தலை தீபத்துக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட என்ன வேண்டுதலோ அதை சொல்லுங்கள். கண்டிப்பாக முருகர் உங்களுக்கு வந்து அருள் புரிவாங்க. ரொம்ப எளிமையான விரதம் தான் இது. விரதம் இருக்க முடிங்கிறவங்க கண்டிப்பாக விரதம் இருங்க. விரதம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த வழிபாடை மட்டுமாவது கண்டிப்பாக செய்யுங்க. கண்டிப்பாக அன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. காலையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கோயில்லையுமே முக்கால்வாசி அபிஷேகம்லாம் நடக்கும். அதில் போய் கண்டிப்பாக கலந்துக்கோங்க. எங்கள் ஊரில் எப்போதுமே நாங்கள் வந்து மதிய டயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அபிஷேகம் நடக்கும். அதுக்கு போக முடியல அப்படின்னாலும் நீங்கள் ஈவினிங் டயத்தில் கூட போய் ஒரு ஆறு தீபம் வந்து உங்களுக்கு வெத்தலை தீபம் ஏற்ற முடிஞ்சிச்சு அப்படின்னா ஏற்றிட்டு வாங்க. கோயில்லையும் நீங்கள் இந்த வெத்தலை தீபத்தை வந்து ஏற்றலாம், ரொம்பவே நல்லது தான். வெத்தலை தீபம் ஏற்றுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா வெத்தலையோட அந்த காம்பை வந்து கிள்ளிட்டு அந்த விளக்குக்குள்ளார போடணும். அதே மாதிரி அந்த நுனி பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் குங்குமம் கண்டிப்பாக வைக்கணும். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது. உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாருமே கண்டிப்பாக வந்து இந்த வழிபாடை செஞ்சு எல்லாருமே முருகனோட அருளை பெறுங்க. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமேங்கிற மாதிரி கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும். நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.